வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஐட்டம் தாங்க. நம்ம வந்து ரோட்டு கடை சைட்லலாம் வந்து தண்ணி சட்னி, அதாவது தண்ணி தேங்காய் சட்னியும் தண்ணி வந்து தக்காளி சட்னியும் நம்ம வச்சு கொடுப்பாங்க. அது வந்து சாப்பிட்றதுக்கு கெட்டி சட்னியை காட்டி இந்த தண்ணி சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த தண்ணி சட்னி ரெண்டு சட்னியும் சேர்த்து நம்ம இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக தான். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு இது வந்து தேங்காய் சட்னினா ரொம்ப வந்து பொரியலில் தான் கலந்துக்கிடுவோம் தேங்காய் சட்னின்னு சொல்கிறது. அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. ரொம்ப வந்து பொடி பொடியெல்லாம் நறுக்க வேண்டாம். அது கூட நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை இஞ்சி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்படி லைட்டாக வந்து வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்லாம் வேண்டாம். அதோட ஒரு கத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து எல்லாத்தையும் இப்படி லைட்டாக வதக்கி விடுங்க. அதோட ஒரு கால் கப்பு வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் அரை கப்பு வந்து பொரிகல்ல சேர்த்துக்கோங்க. அது எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த சட்டியில் அந்த ஹீட் இருக்கிறது மட்டும் லைட்டாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா சட்னி வந்து கலர் மாறிடும். இதோட நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தீயை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் வந்து சட்டியில் இருக்க ஹீட்டுக்கே லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி சாரில் ஜெ சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அப்படியே பேஸ்ட் மாதிரி, அதாவது எப்படி சொல்கிற, வலுவலுன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம நிறைய தண்ணி கலக்கும் போது சட்னி வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றி கழுவிட்டு அந்த தண்ணியவே அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துனீங்க எவ்வளோ தண்ணி, அதாவது இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக இருக்கிறனால நீங்கள் தேவைக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா அப்படி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த பாருங்கள் நான் எவ்வளோ தண்ணி சேர்க்குறேன்னு எடுத்து பார்த்தோம்னா அப்படியே தண்ணியாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் வந்து அது தண்ணி சட்னின்னு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வந்து ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த சின்ன வெங்காயம் தான். இதில் வந்து ஒரு ஒரு கொத்து கை கருவேப்பிலை போல் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்த உடனேயே நம்ம சட்னியில் அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்ம தேங்காய் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வச்சு கொடுங்க அவங்களுக்கு, உங்கள் வீட்டில் பத்து இட்லி கூட பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து தக்காளி சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க.
ஒரு நாலு பீஸ் வந்து நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இது வந்து காட்டம் கம்மியாக இருக்கும், அதே சமயத்தில் கலராக இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து ஒரு சின்ன பல் பூண்டாக எடுத்திருக்கேன். ஒரு பன்னெண்டு பீஸ் அளவுக்கு இருக்கும். நீங்கள் வந்து பெரிய புல் பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு பீஸ்லேருந்து ஏழு பீஸ் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு பீஸுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ பெரிய வெங்காயத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. இது நூறு கிராம் அளவு வரும். இப்போ இந்த மாதிரி நறுக்கி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி பழம் சேர்த்துக்குருவோம். தக்காளி பழம் வந்து நான் நல்லா பெரிய சைஸ் பழம் எடுத்திருக்கேன், இரநூறு கிராம். நீங்கள் வந்து இதுக்கு வந்து தக்காளி புளிப்பு தான் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து தக்காளி வந்து இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதையும் வந்து இந்த தக்காளி ப எப்பயுமே நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தக்காளி பழம் சேர்க்கும் போது எந்த டிஷ் செஞ்சாலுமே அதில் மேலே வந்து அந்த தண்டு பகுதியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டு இந்த தக்காளி பழத்தை அதோட பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதோட உப்பு வந்து ஒரு முக்கால், நான் இப்போ வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பத்தலைன்னா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மையாக நல்லா வலுவலுன்னு அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சட்னிக்கு எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு கொத்து கைப்பிடி அளவுக்கு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி சட்னியை சேர்த்துட்டு தண்ணியும் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டதுக்கப்புறம் இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு கால் ஸ்பூன், ஏன்னா உப்பு வந்து நம்ம அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். இது சட்னி வந்து தண்ணி சட்னிங்கிறனால உப்பு கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. பார்த்திங்களா, நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிச்சு இப்படி வரணும். அதுக்கப்புறம் இறக்க போகும்போது கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூவி இறக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு இட்லியில் வந்து நான் வந்து மொதல் தக்காளி சட்னி ஊற்றி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் தக்காளி சட்னி மட்டும் தனியாக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தனியாக சாப்பிடுங்க. தேங்காய் சட்னி அதே மாதிரியே தனியாக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் அப்படி சாப்பிட்டு பாருங்கள். இல்லை ரெண்டு சட்னியும் சேர்த்து நீங்கள் வந்து குழப்பி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணி கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க நாலு இட்லி அஞ்சு இட்லியோடு நிப்பாட்ட மாட்டாங்க, பத்து இட்லி கூட பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், தேங்காய் சட்னி நம்ம தனியாக வச்சு சாப்பிட்னாலும் நல்லாயிருக்கும். அந்த சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கனால அந்த சட்னியே ரொம்ப வாசமாக மணமாக நல்லா இருக்குங்க.
இப்போ இந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, தண்ணி சட்னியை ரெடி பண்ணி கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பிட விட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க, அருமையாக இருக்குது.